Welcome to Krisha Ariwork and vlogs. இன்றைக்கி வந்து நம்ம சையின் ஸ்டிச் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்னென்ன திங்ஸ் எடுத்துக்கிறோன்னா பாப்ளின் கிளாத் எடுத்துக்கணும். அதில் ப்ராக்டிஸ் பண்ணாதாங்க நமக்கு நல்லா ஸ்டிச்சஸ் வந்து ஈஸியாக வரும், கட் ஆகாமல் த்ரெட்டு வரும். சில்க் த்ரெட், சிவிங் த்ரெட், அப்புறம் த்ரெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நீடில், பீட்ஸ் நீடில் எடுக்கக்கூடாதுங்க. த்ரெட்டுக்குன்ட்டு நீடில் இருக்குது, அந்த நீடில் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சிவிங் த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நீடிலை இன்சர்ட் பண்ணிட்டு கீழே இருந்து த்ரெட்டை மேலே எடுக்கிறோம். இதுதாங்க ப்ராசஸ். இப்போ வந்து பேக் ஸ்டிச் ஒன்று போட்டு எடுத்துட்டு நீடிலை இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிட்டு அடியிலேருந்து த்ரெட்டை கொடுக்குறோம். அடியிலேருந்து த்ரெட்டை கொடுக்கும்போது அந்த நீடிலோட ஹெட் பார்ட்டில் கொடுக்கும்போது நீடிலை மேலே எடுத்தோன்னா த்ரெட்டு மேலே வரும். இப்போ பாருங்கள், நீடிலை இன்சர்ட் பண்ணிட்டு மேலே த்ரெட்டு எடுக்கிறோம். நீடிலுக்கு அதாவது நீடில் ப்ரெஷர் கொடுத்தோன்னா கீழே வந்து த்ரெட்டு கட் ஆயிரும். இப்போ பேக் சைடு பார்க்க போகிறோம். அடியிலேருந்து த்ரெட்டை கொடுக்குறோம். த்ரெட்டை கொடுத்து மேலே நீடிலை எடுக்கிறோம். அடியில் எப்படி த்ரெட்டை கொடுக்குறோம், அதை வந்து த்ரெட்டை வந்து ப்ரெஷர் பண்ணாமல் கொடுத்தோம் அப்படின்னா த்ரெட்டு வந்து கட் ஆகாமல் நீட்டாக போயிட்டு வந்துட்ருக்கும். இப்போ பாருங்கள், நீடிலை இன்சர்ட் பண்ணுறோம். பேக் சைடில் பாருங்கள், இன்சர்ட் பண்ணுறோம். த்ரெட்டை வந்து சுற்றுறோம். அதாவது த்ரெட்டை சுற்றி நீடிலோட ஆப்போசிட் பக்கம் பிடிச்சிக்கிட்டோன்னா த்ரெட்டு வந்து அதில் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நீடிலை இன்சர்ட் பண்ணுறோம், த்ரெட்டை சுற்றுறோம், மேலே எடுக்கிறோம். இதுதாங்க ப்ராசஸ். த்ரெட்டை மட்டும் இழுக்காதீங்க, இழுத்து ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா கட் ஆயிரும். இப்போ நம்ம சில்க் த்ரெட்டில் எப்படி நாட் போடுறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். சில்க் த்ரெட்டில் அந்த கடைசியாக இருக்க போடக்கூடிய நாட் போடக்கூடிய ஸ்டிச்சை வந்து லென்த்தாக மேலே எடுத்துட்டு கீழே இருக்க ஸ்டிச்சுக்குள்ளே நீடில் விட்டு அந்த ரிங் ஃபிங்கருக்குள்ள மோதிர ஃபிங்கரை வச்சு த்ரெட்டை கீழே தள்ளி நீடில் மேலே எடுக்கிறோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, ரிங் ஃபிங்கரோ இல்லை சிண்டு விரலோ ஏதோ ஒன்று வச்சு அதில் வந்து நீடில் மேலே எடுக்கும்போது நம்ம ரிங் ஃபிங்கரில் டச் பண்ணி வச்சுக்கிட்டு கீழே இருக்க த்ரெட்டை இழுக்கிறோம். கீழே இருக்க த்ரெட்டை இழுக்கும் போது ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இழுக்கவே கூடாது. இழுத்தா த்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கட் ஆயிரும். இப்போ பாருங்கள், நாட்டு விழுந்துருச்சு. மறுபடியும் பார்க்குறோம். கீழே இருக்க செயின் ஸ்டிச்சுக்குள்ளே நீடிலோட ஹெட் பார்ட்டை வச்சு அந்த நீடில் இருக்க ஹெட் பார்ட்டில் த்ரெட்டை எடுக்கிறோம். நல்லா பாருங்கள், த்ரெட்டு அந்த ஹெட் பார்ட்டில் இருக்குது. மோதிர ஃபிங்கரை கீழே கொண்டாந்து வச்சு அந்த நீடிலை ஹெட் பார்ட்டை வந்து அப்படியே டேர்ன் பண்ணுறோம். டேர்ன் பண்ணும்போது நம்ம நீடில் இருக்க அந்த ஹெட் பார்ட்டை வந்து எடுத்து மோதிர ஃபிங்கரில் வச்சு டேர்ன் பண்ணி நல்லா பிடிச்சிக்கிட்டோன்னா அந்த த்ரெட்டு வந்து கீழே இறங்காமல் இருக்கும். நீடில் நீடில் இருக்க த்ரெட்டு கீழே இருக்க த்ரெட்டை இழுக்கும் போது நாட்டு விழுந்துடும். எதையுமே ப்ரெஷர் பண்ணி இழுக்காதீங்க, கட் ஆகிடும். இப்போ பாருங்கள் நாட் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு டைம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த நீடிலோட ஹெட் பார்ட் இருக்குல்ல, அதை அப்படியே டேர்ன் பண்ணி நம்ம மோதிர ஃபிங்கரில் வச்சுக்கிறோம். அப்போ அந்த த்ரெட்டு வந்து கீழே விழாமல் இருக்கும். இப்போ இந்த த்ரெட்டை இழுக்கும் போது நாட்டு வந்து விழுந்துருங்க. மறுபடியும் சொல்கிறேன், த்ரெட்டை மட்டும் ப்ரெஷர் பண்ணி இழுக்காதீங்க. த்ரெட்டை ப்ரெஷர் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா த்ரெட்டு கட் ஆயிரும். அதாவது நீடிலையும் மேலே ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இழுக்காதீங்க, நீடில் இருக்க த்ரெட்டும் கட் ஆயிரும். நாட் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத இப்போ பார்த்தோம். இப்போ ஜரி த்ரெட்டு இதுக்கெலாம் பீட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம செயின் ஸ்டிச் வந்து யூஸ் ஆகும். நம்ம செயின் ஸ்டிச் வந்து ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி பார்டரில் கொடுக்கும்போது நம்ம ப்ளவுஸ் தைக்கிறப்ப பீட்ஸில் படாமல் இருக்கும். ஒரு ஃபோர் லைன் ஃபைவ் லைன் நம்ம ஜரி த்ரெட்டு யூஸ் பண்ணுறது பெட்டர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா செயின் ஸ்டிச் ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஸ்டிச் பார்க்கலாம். Thank you.